பராசர பட்டர்னு ஒரு பெரிய ஞானி. அவர் ஒரு முறை என்ன பண்ணாரு, காட்டுக்குள்ளார போயிட்டு இருந்தார். அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டார். பராசர பட்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அவருடைய சிஷ்ய கோடிகள் எல்லாம் வந்து அவரை தண்ணீர் தெளித்து எழுப்பி அவருக்கு முதலுதவி செய்து அவரை காப்பாத்திட்டு, ஏன் சுவாமி மயக்கம் போட்டு விழுந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. சுவாமி சொன்னாரு, காட்டிலே ஒரு காட்சியை கண்டேன். கண்ட உடனே அப்படியே பயந்து போய் அலறி அப்படியே அந்த காட்சியை என்னால ஜீரணிக்க முடியாம நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். பராசரப்பட்டரே மயக்கம் போடுற அளவுக்கு காட்டுல என்ன நடந்திருக்கும்? இந்த சிஷ்ய கோடிகளுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். சொல்லுங்க சுவாமி. உடனே பராசர பட்டர் சொன்னாரு, இல்லப்பா நான் காட்டுக்குள்ளார போயிட்டு இருந்தேனா அப்ப ஒரு வேடன் ஒரு முயல் குட்டியை பிடித்து விட்டான். எதை பிடிச்சிட்டான்? முயல் குட்டியை பிடிச்சிட்டான். சரி, அந்த முயல் குட்டியை தூக்கிட்டு அவன் போனான். சரி, இந்த தாய் முயல் என்ன பண்ணுச்சு, ஓடி போய் அவன் காலை பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் இந்த தாய் முயல் அவனுடைய காலை பிடிச்சிட்டு கெஞ்சறத பார்த்த உடனே இந்த வேடன் என்ன பண்ணிட்டான், குட்டி முயலை விட்டுட்டான். இந்த தாய் முயல் குட்டியை தூக்கிட்டு போயிடுச்சு, வேடனும் போயிட்டான். இந்த காட்சியை பார்த்தோன்னா நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். பராசரப்பட்டருடைய கர வரலாற்றுல இருந்து நான் சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க தேடி பாத்தீங்கன்னா கிடைக்கும். எல்லாரும் சிஷ்ய கோடிகள் கேட்டாங்க, இது என்ன சுவாமி ஆச்சரியப்படுறமான ஒரு காட்சி, ஒரு குட்டி முயலை வேடன் பிடிச்சிக்கிட்டான். சரி, அதுக்கப்புறம் பிடிச்சிக்கிட்டு போனதை பார்த்த தாய் முயல் தாங்க மாட்டாம போய் அழுதுச்சு, அவன் காலை பிடிச்சி கதறுனுச்சு. உடனே அந்த வேடன் என்ன பண்ணிட்டான், குட்டி முயலை விட்டுட்டான். இந்த பெரிய முயல் தன்னோட தா குட்டி முயலை கூட்டிகிட்டு போயிடுச்சு, தாய் முயல் குட்டி முயலை கூட்டிட்டு போயிடுச்சு. இதுல என்ன சுவாமி பெரிய ஆச்சரியம் இருக்குன்னு ஒண்ணு சுவாமி சொன்னார் பராசர பட்டர், ஏன்பா இந்த குட்டி முயலுக்கு யார் சொல்லி கொடுத்திருப்பார்கள்? இந்த தாய் முயலுக்கு யார் சொல்லி கொடுத்திருப்பார்கள்? ஒருவனிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டால் அவன் தன்னிடத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் கொடுத்து விடுவான் என்று இந்த தாய் முயலுக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்? ஒருவன் தன்னிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டால் எதை வேண்டுமானாலும் திருப்பி கொடுத்து விடலாம் என்று அந்த வேடனுக்கு யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள்? சரணாகதி தத்துவத்தை ஒரு முயலும் ஒரு வேடனும் எளிமையாக எனக்கு விளக்கிவிட்டார்கள். இதை விட பெரிய விளக்கம் என்ன வேண்டும்னு பராசர பட்டர்.